இருக்கிற புரட்சியாளர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற கட்சிகளுக்கும் எங்களுக்கும் இருக்கிற வேறுபாட்டை நீங்கள் நுட்பமாக வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். மற்றவர்கள் என் மக்களை வைத்து பிழைக்க நினைக்கிறார்கள், நாங்கள் என் மக்களுக்காக உழைக்க நிற்கிறோம் இந்த களத்திலே. இங்கே வாக்கு என்பது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாடுகளில் ஒரு வலிமைமிக்க ஆயுதமாக இருக்கிறது. அதை நீதிக்காக, அநீதிக்கு எதிராக தூக்க வேண்டிய, ஏந்த வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறது. ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக, இந்த மது மத போதைக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக, சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமை பெண்ணிய அடிமைத்தனத்துக்கு எதிராக நாம் ஏந்த வேண்டியது இருக்கிறது. அதனால புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் போர்க்களமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல. அரசியல் அரசியல் புரட்சி அரசியல் களமாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட புரட்சிகர ஒரு அரசியல் களம்தான் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற இந்த தேர்தல் களம். மூன்று நான்கு போட்டி நடக்கிறது, நான்கு முகமாக மூன்று பெரிய கட்சிகள். திமுக அது ஒரு பெரிய கூட்டணி ஆட்சியில் இருக்கு, பாரதிய ஜனதா அது ஒரு கூட்டணி ஆட்சியில் இருந்தது, அதிமுக ஆட்சியில் இருந்தது, அது ஒரு கூட்டணி. இந்த மூன்று கூட்டணி வைத்து தனித்தனியாக நிற்கிறார்கள். காரணம் அவ்வளவுதான் அவர்கள் மக்களின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. முழுக்க முழுக்க என் மக்களை மட்டுமே நம்பி தனித்து நிற்கிற ஒரு கட்சி இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நாங்கள் நம்புகிறோம், அதனால் தனித்து நிற்கிறோம். அப்படி பார்த்தால் வலிமையான கூட்டணி வைத்திருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எட்டு கோடி மக்களோடு இணைந்து தேர்தலிலே களத்திலே நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இது புரட்சிகர மாறுதலுக்கான ஒரு அரசியல். அதை முன்னெடுக்கிற பிள்ளைகள் நாங்கள். தலைவர்கள் தொண்டர்கள் என்று வராமல் உங்கள் பிள்ளைகளாக உங்களுக்காக பணியாற்ற இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அறிவார்ந்த என் மக்கள், நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிலவி வந்த அரசியலை பார்த்த என் மக்கள் எல்லாருக்கும் வாக்கு செலுத்தி விட்டீர்கள். திமுகவுக்கு பல முறை, அதிமுகவுக்கு பல முறை, காங்கிரசுக்கு பல முறை, பாரதிய ஜனதாவுக்கு பல முறை. என்ன மாறுதலை கண்டீர்கள்? என்ன தேர்தல் ஆறுதலை கண்டீர்கள்? ஒன்றும் இல்லை. ஒரு துளி மாற்றம், ஒரு துளி வளர்ச்சி. இது தலைநகர் என்றால் தலைநகரில் சாலை கட்டமைப்பு எப்படி இருக்கிறது? கழிவு நீர் மழை நீர் வழிந்தோட காவாய் கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை, இல்லை. ஒவ்வொரு மழை ஒவ்வொரு மழை நாளத்து காலத்திலும் நம் வெள்ளத்தில் மிதக்கிறோம்.
இத்தனை ஆண்டு ஆட்சியில் இதை கூட சரி செய்ய முடியவில்லை என்றால் ஆண்டுதோறும் கால்வாய் வெட்ட, வடிநீர் வழிந்து ஓட, மழை நீர் வழிந்து ஓட, கழிவு நீர் வளைந்து ஓட கால்வாய்க்கென்று நிதி ஒதுக்கிறார்கள். அது எங்கே ஒதுக்கிற காசெல்லாம் அவர்கள் வாய்க்குள் போவதால் கால்வாய் உருவாகவில்லை. தான் யதார்த்த உண்மை. இப்ப ஆட்சிகள் வேணா அவசர அவசரமா இதை தோண்டினார்கள், கட்டினார்கள். ஆனால் முழுமையடைந்ததா? இல்லை. மழை பெய்தது வெள்ளம் வெளியேறுவா? இல்லை. மறுபடியும் வெள்ளத்தில் மிதந்தோம். பொறுப்பற்றவர்களின் பொறுப்பற்ற வேலையால் எதுவுமே சரியாக நிறைவேற்றப்படவில்லை. இதை என் அன்பு மக்கள் அறிந்து உணர்ந்து இது எல்லாவற்றையும் மாற்றணும். ஒரு தலைநகரிலேயே இந்த கட்டமைப்பு இருக்கின்றால் அப்ப புறநகர்கள் புறநகர்கள் முதன்மை சாலையே சவக்குழி போல இருந்தால் அப்ப உள்சாலைகள் இதெல்லாம் ஒரு பயணிக்க மக்களுக்கு சரியான பாதையை கூட அமைத்து தர முடியாத அரசு ஆட்சி எப்படி சரியான பாதையில் பயணிக்கும் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை. ஆனால் அந்த மின்சாரத்தை தடையின்றி தருவதற்கு, உற்பத்தி செய்து தருவதற்கு இங்கு திட்டம் இல்லை. ஆனால் மின் கட்டணம் மட்டும் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்கிறது. சொத்து வரி எல்லாவற்றையும் உயர்த்திவிட்டு தாய்மாருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் என்றால் இது எந்த வழியில் நியாயம்? எல்லா விலையும் ஏறி போய்விட்டது. அத்தியாவசிய பொருள், பால் விலை, எண்ணெய் விலை, அரிசி விலை, பருப்பு விலை, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாம் உயர்ந்து விட்ட பிறகு அன்னைக்கெல்லாம் ஒருத்தரை பார்க்கிறேன், எல்லா விலையும் உயர்ந்துருச்சு. ஆனா அவர் சொல்றாரு டாஸ்மாக்ல சரக்கு விலையே உயர்ந்துருச்சுன்ட்டு. அந்த விலை உயர்வுல இருந்து அதில் வர வருமானத்திலிருந்து அப்பா அண்ணன் மாமா மச்சான் எல்லாம் குடிச்சு கொடுக்கிற காசுல ஒரு ஆயிரம் ரூபாய் திருப்பி அம்மாட்ட கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாயும் திருப்பி டாஸ்மாக்கு தான் வருது. நீங்கள் ஒன்னால் பார்க்கலாம், வலையொலியில தட்டி பார்க்கலாம். பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் இனாம்னு கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் இலவசம்னு பொங்கல் காசு. இந்த பக்கம் ரேஷன் கடை, ரேஷன் கடையில குடும்பத்தை ரேஷன் கார்டை கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. சாலைக்கு இந்த பக்கம் டாஸ்மாக் கடை, இங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு ஒரு நீண்ட வரிசை இருக்குது, அதுவும் படமா இருக்கு. துண்டிச்சா இந்த காசை வாங்கினவங்க அந்த பக்கம் டாஸ்மாக்ல அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து குடிக்கிறதுக்கு வரிசை நிற்கிறாங்க. இவ்வளவுதான் வளர்ச்சி. இந்த தெருவுல இருந்து இந்த தெருவுக்கு போறதுதான் வளர்ச்சி. எங்க இந்த ரேஷன் கடையில ஆயிரம் ரூபாய் வாங்கி டாஸ்மாக் கடையில ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா மாற்றம். இந்த மாற்றத்தை தான் நீங்க இவ்வளவு காலமா பார்த்துட்டு இருக்கீங்க. இதை மாற்றணும். இன்னைக்கு ரேஷன் கடையில அரிசி இருக்கு, ஒரு நாள் இல்ல, ஒரு நாள் பருப்பு இருக்கு, ஒரு நாள் இல்ல. ஆனால் ஒரு நாள் நீங்க போங்க, அங்க ரேஷன் கடையே இருக்காது.
ஏனென்றால் இவர்கள் உலக வர்த்தக அமைப்பில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அவனுடைய கொள்கை இலவசமாக அரிசி கொடுப்பதல்ல. நீ அதை கொடுக்காத உணவு மானியத்தை துண்டி நீ இலவசமா கொடுக்கறனால என்னோட வியாபாரம் என்னோட வியாபாரம் வீழ்ந்து போகிறது, அதனால இலவசத்தை நிறுத்து என்று அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நாள்ல இலவசம் கொடுக்க முடியாது, உங்களால அரிசி கொடுக்க முடியாது. இலவசத்தை வாங்கி சாப்பிட்டு பழக்கப்பட்ட மக்கள், உழைப்பிலிருந்து வெளியேறி நூறு நாள் வேலை திட்டத்தில் போய் ஓய்வாக இருந்து சம்பளம் வாங்கி பழக்கப்பட்ட மக்கள், ஒரு நாள் உழைத்துத்தான் தீர வேண்டும் என்றால் உழைப்புக்கு உடல் ஒத்துழைக்காது. எவ்வளவு பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி இருக்குது பாருங்க நாடு. ஒரு தலைமுறை தயாராகி வருது. சிந்திக்கிற திறனற்று, உழைக்கிற உடல் வலிமையற்று, முழுக்க முழுக்க மது போதை, அதை விட்டு வெளியேறினால் மத போதை, அதை விட்டு வெளியேறினால் சாதி போதை, அதை விட்டு வெளியேறினால் கட்டுக்கடங்காத திரை கவர்ச்சி. திரைப்படத்தில் நடிச்சா போதும் நாட்டை ஆள்ற தகுதி வந்துருதுன்னு ஒரு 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 பார்வை இருக்கு. இது எல்லாமே ஒரு நல்ல சமூகத்தை கட்டமைப்பதற்கான கடுமையான வலிமையான எதிரிகளாக இருக்கிறார்கள் என்பதை அறிவார்ந்த தம்பி தங்கைகள், நான் பெரிதும் நம்பி நிற்கிற என் உடன் பிறந்தார்கள் உணர்ந்து அறியணும். இதிலிருந்து மாறுதலை கொண்டு வர நாம் ஒரு ஒன்னிலிருந்து ஆரம்பிக்கல, ஒரு புள்ளியிலிருந்து மாறுதலை நாம் தொடங்குகிறோம். அப்ப அந்த மாற்றத்தை கட்சி ஆட்சிகளால் செய்ய முடியாது. புரட்சி ஒன்றால் தான் இவை அனைத்தையும் புரட்டி போட முடியும். அதுதான் மக்கள் ஜனநாயக புரட்சி. அந்த புரட்சிக்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும். அந்த அந்த புரட்சிகர தீதான் ஏப்ரல் பத்தொன்பது அன்று நீங்கள் மைக்கு சின்னத்திலே மைக்கு சின்னத்திலே செலுத்துகிற வாக்கு, அந்த வாக்கை செலுத்தி ஒரே அழுத்தாக அந்த பொத்தானை அழுத்தி புரட்சி தீயை பற்ற வையுங்கள் என்று என் அன்பு உடன் பிறந்தார்களுக்கு, என் அருமை சொந்தங்களுக்கு உங்கள் பிள்ளை அன்போடு வேண்டுகிறேன். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். இந்த புரட்சியில் எங்களோடு நீங்களும் இணைந்து கொள்ள வேண்டும். பேச்சை கேட்கிற என் அன்பு சொந்தங்கள் மட்டுமல்லாது இந்த அரசியலை உள்வாங்கி நாங்கள் பதிமூணு ஆண்டுகளாக எடுத்து வச்ச எங்கள் கோட்பாடுகள், எங்கள் போராட்டங்கள், எங்கள் தத்துவ முழக்கங்கள், நாங்கள் செய்த மக்கள் பணி எல்லாம் வலையொலியில் இருக்கிறது. தட்டி பாருங்கள். மக்கள் அரசு டாட் காம் என்கிறதிலே நாங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தால் ஆட்சி கொடுப்போம் என்கிற அந்த வரைவு அதிலே கொடுத்திருக்கிறோம். படித்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு வாக்கு தாருங்கள். எல்லாரையும் நம்பி நம்பி வாக்களித்து விட்டு கடைசியாக வறுமை ஏழ்மையில் மூழ்கி சிக்கி தவிக்கும் என் அரும் மக்கள், ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றியானது மாற்றத்திற்கான வெற்றி.
வரலாற்றில் பெரும் மாறுதலுக்கான வெற்றி என்பதை உணர்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த திருவரம்பத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே என் அன்பு தம்பி, என் ஆருயிர் இளவல் மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்களை நான் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறேன். இதிலே அவருக்கு வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இங்கே நின்று வென்று போன, பல முறை வென்று போன பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் இந்த இந்த தொகுதிக்கு என்ன செய்வார்கள் என்று ஒரு தடவை எண்ணி பாருங்கள், எண்ணி பாருங்கள். இந்த கட்சிகள் புதிதாக ஒன்றும் செய்ய இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். இத்தனை முறை ஆட்சியில் இருந்த போது எதையுமே செய்யாத இவர்கள் இனிவரும் காலங்களில் செய்வார்கள் என்று மட்டும் உங்களால் எப்படி நம்ப முடிகிறது? நாங்கள் வந்தால் அதை செய்வோம் என்று சொல்வதற்கு நாங்கள் சொல்லலாம், வரவில்லை வந்தால் செய்வோம் என்று சொல்லலாம். வந்தவர்களும் அதையே நாங்கள் வந்தால் செய்வோம் என்றால் வந்தபோது ஏன் செய்யவில்லை என்ற கேள்விக்கு அவர்களிடத்திலே என்ன பதில் இருக்கிறது என்பதை என் அன்பு மக்கள் ஆராய்ந்து சிந்தித்து தெளிந்து ஒரு முடிவெடுத்து இந்த தேர்தலை அணுகுங்கள். வழக்கம் போல ஒரு தேர்தலாக இல்லாமல் மாறுதலுக்கான தேர்தலாக இந்த தேர்தலை நீங்கள் பாருங்கள். எனவே என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நல்ல ஆட்சியை விரும்புவோரின் வெற்றி, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க துடிப்பவர்களின் வெற்றி, முறையான நிர்வாகத்தை விரும்புபவர்களின் வெற்றி என்பதை புரிந்து கொண்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உரிமை குரலாக என் அன்பு தம்பி இந்திய நாடாளுமன்றத்திற்குள் இதே ஒலிவாங்கியின் மூலமாக ஓங்கி ஒலிப்பார் என்கிற உறுதியை நான் தருகிறேன். உங்களின் சின்னம் மைக். இந்த மைக் உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நல்ல ஆட்சியை தர துடிக்கும் தலைமைக்கு, மக்களின் நன்மைக்கு ஒரே சின்னம் மைக். உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.